Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம தை கிருத்திகையினுடைய மகிமையை தெரிந்து கொள்ளலாம். குழந்தை வரம், திருமண வரம் தரும் தை கிருத்திகை. தை கிருத்திகை விரதம் இருந்தால் உயர் பதவி கிடைக்கும். செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படும் திருமண தடை நீங்குவதற்கு கிருத்திகை தினத்தில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் கைமேல் பலன் கிடைக்கும். தை கிருத்திகை விரதம் இருந்தால் பிள்ளை இல்லாத தம்பதியருக்கு மழலை செல்வம் கிடைக்கும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கை. சஷ்டி திதி முருகனுக்கு உகந்தது. சஷ்டி விரதம் சக்தி வாய்ந்தது. அதுபோல 27 நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். மாதந்தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பானது. சரவண பொய்கையில் தாமரை மலரில் மிதந்து வந்த முருகனை 6 கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தனர். ஈசன் அருளால் 6 நட்சத்திரங்களின் தொகுப்பாக கிருத்திகை நட்சத்திரமாக வானில் இடம்பெற்றதாக கூறுகிறது ஸ்கந்த புராணம். கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வண்ணம் கிருத்திகை விழா கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் பல்வேறு தலங்களில் முருகப்பெருமான் குடிக்கொண்டிருந்தாலும் தமிழகத்தில் உள்ள அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனி, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என முருகன் ஆலயங்களில் கொண்டாடப்படும் பல்வேறு திருவிழாக்கள், உற்சவங்களில் தை கிருத்திகையும் ஒன்று. ஆண்டுக்கு 3 கார்த்திகை தினங்கள் மிகவும் விசேஷமானவை. உத்தராயண துவக்கமான தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் தட்சிணாய துவக்கமான ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. இந்த மூன்றும் கார்த்திகேய கடவுளுக்கு உகந்த நாட்கள். உத்தராயண புண்ணிய காலம் இன்னும் சில தினங்களில் தொடங்க உள்ளது. உலகெங்கும் உள்ள தமிழ் மக்கள் தங்கள் பிரார்த்தனைகளையும் நேர்த்தி கடன்களையும் செலுத்தும் முக்கிய நாளாக தை கிருத்திகை, தைப்பூசம் நாளை கொண்டாடுகிறார்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் என்பதால் தை கிருத்திகை நாளில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கு சென்று தரிசனம் செய்து செவ்வாய் பகவானின் அருளை பெறலாம். செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமண தடை, செவ்வாய் தோஷத்தடை, கர்மபுத்திர தோஷம், மண் மனை சொத்து வழக்குகளில் பிரச்சனைகள், சகோதரர்களால் சங்கடங்கள், குரு திசை, செவ்வாய் திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தை கிருத்திகை தினத்தில் முருகனை நினைத்து விரதம் இருந்தால் கவலைகளும் பிரச்சனைகளும் நீங்குவதோடு வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். வேலனை வணங்குவதே நமது முதல் வேலை என்று சொல்வது போல வேல்முருகனை வணங்கினால் அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கும். வேண்டியவை யாவும் அருளும் குணம் கொண்டவர் குமரன். கிருத்திகை நட்சத்திரம் தன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள பிள்ளைகளையும் அருள்வார் முருகப்பெருமான்.
திருமணமாகியும் நீண்ட நாட்கள் பிள்ளை செல்வம் இல்லாத பெண்கள் தமிழ் மாதத்தில் 10வது மாதமான தைக்கிருத்திகையில் தமிழ் கடவுள் முருகனை மனமாற நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் அவர்களின் மூடிய கர்ப்பப்பை திறக்கும், கட்டாயம் குழந்தையும் பிறக்கும் என்பதைத்தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறினார்களோ என்று பழமொழி இருக்கிறது. தைக்கிருத்திகை தினத்தன்று ஆலயத்துக்கு சென்று முருகனை வழிபட்டால் வேண்டியவை எல்லாம் கிடைக்கும். இவ்விரத முறையினை தொடர்ந்து 12 ஆண்டுகள் பின்பற்றுவதால் வாழ்க்கையின் பெரும் வெற்றிகளை பெறலாம். கார்த்திகை விரதத்தினை தொடர்ந்து 12 ஆண்டுகள் பின்பற்றி நாரதர் தேவரிஷி என்ற பெரும் பேற்றினை பெற்றார். திரிசங்கு, பகீரதன், அரிச்சந்திரன் ஆகியோர் பேரரசர்கள் ஆனார்கள். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.